ஓ விஜய், அம்மா வாங்கிக்கோ, ஸ்வீட் வாங்கிக்கோமா, வாங்கிக்கோமா, சாப்பிடு சாப்பிடு. ஏன் யோசிச்சு? அதான் நானும் யோசனை பண்ணேன்.
தம்பி இங்க திரும்ப, இங்க திரும்ப.
ஸ்வீட்டை வாங்கிக்கோடா, வாங்கிக்கோ, வாங்கி சாப்பிடு. சாப்பிடுமா, வாங்கி சாப்பிட்டுக்கோ. ஆ ஓகே.
அண்ணா, உங்க கேமரா அண்ணா, ப்ளீஸ்.
நில்லுப்பா, ஒரு நிமிஷம் செட் பண்ணிட்டு தானே இருக்கேன். அதுக்குள்ள லோல் லோல் சை ரொம்ப பார்த்தாலும் அந்த பொண்ணை கொஞ்சம் முன்னால வரணுமா?
சாருங்க. Okay sir.
நான் தான் அது
Okay sir. Side.
Ah okay. Ah madam அங்கே பாருங்க.
வீரமங்கையா.
என் பேர் கே விஜயஸ்ரீ. நான் வந்து ஜெயந்திரா ஸ்கூலில் படிச்சிருக்கேன். என்னோடய மார்க்ஸ் வந்து 597 அண்ட் நான் 4 சென்டம்ஸ் வாங்கியிருக்கேன். நான் வந்து என்னோடய ஜெயந்திரா ஸ்கூல் தான் என்னோடய பெரிய ஸ்ட்ரென்த்தே. அவங்க கொடுத்த கோச்சிங் அண்ட் நான் படித்ததுனால எனக்கு இந்த மார்க் வந்து கிடச்சிருக்கு. ஸோ நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். என்னோடய காடோட பிளெஸிங்ஸ்னாலையும் என்னோடய பேரண்ட்ஸோட பிளெஸிங்னாலையும் தான் இது வந்து பாசிபிள் ஆச்சு. என்னோடய அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன்னா சிஏ படிக்கலான்னு இருக்கேன். ஸோ அதுக்காகவும் நான் பெஸ்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். Thank you.